ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை ஒரு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி ஏதாவது தூசி ஏதாவது இருந்தாலும் இருக்கும். ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மணி நேரம் நம்ம மூடி போட்டு ஊற வச்சுருவோம். ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது ஜவ்வரிசி பாருங்கள், அதில் இருக்கிற நீர் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஜவ்வரிசி நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு உருளைக்கிழங்கை பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி வச்சுருக்கோம். இதை துருவிக்கலாம். உருளைக்கிழங்கை பாருங்கள் துருவிட்டேன், இதில் சேர்த்திக்கிறேன். இது கூட காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி துருவி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், பொடியாக நறுக்கியிருக்கிற கொத்தமல்லி தழைகள், தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயத்தை சேர்த்தும் போது வெங்காயத்தில் இருக்கிற நீர் பார்த்திங்கன்னா இறங்கிரும். அதுக்காக தான் நான் பார்த்திங்கன்னா இதில் வெங்காயம் சேர்த்தலை. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் நீர் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கடலை மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கையில் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் பாருங்கள் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணி நம்ம இது எடுக்கும்போது நமக்கு ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி சேஃபில் பண்ணிட்டோம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா எண்ணெயில் போட்டுருக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எண்ணெய் பாருங்கள் காஞ்சிருச்சு. இப்போ இதில் போட்டதுமே திருப்ப வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம்.
ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா போட்டு எடுத்துட்டேன். ஜவ்வரிசி வச்சு ஒரு அருமையான ஈவினிங் ஸ்னாக்ஸ் ரெசிபி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.